இங்க பாருங்க நண்பர்களே, ஏங்க தண்ணிய பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கு. ஸ்விம்மிங் பூல் கூட தோத்துருங்க, koomapatti செவிச்சிரும்.
மக்களே, thangapandi அப்படின்னா வந்து கூமாப்பட்டினா நாங்கன்னா koomapatti அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமாக வைரல் பண்ணார். தமிழகத்தில் பயங்கரமான அளவுக்கு ட்ரெண்ட் ஆச்சுன்னே சொல்லலாம். koomapatti அவருடைய நீர்நிலையை அருமையாக எடுத்துரைத்திருந்தார். அது ரொம்ப வைரல் ஆயிட்டுன்னே சொல்லலாம். மேலும் அந்த நிலையில் தன்னுடைய ட்ரெண்டுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப கீழ்ப்படிஞ்சு இறங்கியிருக்கிறாருனே சொல்லலாம். விவசாய நிலத்தில் ஒரு பக்கெட்டில் மண்ணை வச்சுக்கிட்டு அதை வீசிக்கிட்டு விவசாயம்னா நாங்கன்னா விவசாயம் அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமாக பேசின விதம் வந்து நெட்டிசன்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஒரு வெறுப்புக்குரிய உணர்ச்சி ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். வெறும் பக்கெட்டில் மண்ணை போட்டுக்கிட்டு இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னா தஞ்சாவூர்கார் நாங்கள்லாம் என்ன அப்படிங்கிற அளவுக்கு வந்து நிறைய பேர் தஞ்சாவூர் சேர்ந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ஒரு விமர்சனத்தை எழுப்பியிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த வீடியோவை பாருங்கள்.
இங்க பாருங்க மக்களே, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு உலகத்துக்கே விவசாயம் சோறு வர்ற வம்சம்னா எப்படி தெரியும்? எங்க கூமாப்பட்டிங்க, உலகத்துக்கே சோறு வர்ற பூமிங்க, சொர்க்க பூமிங்க. தமிழ்நாட்டுல எங்க விவசாயம்னால அங்கதாங்க. எப்படி இருக்கு ஏங்க விவசாயம் பாருங்க. ஏங்க எங்களை மாதிரி விவசாயம் பண்ண முடியுமா? ஏங்க நான் விவசாயமும் பண்ணுவோம், நாட்டை ஆளுவோம். koomapatti தான் நாட்டு இந்தியாவை ஆள போகுது, உலகத்தையே வழிநடத்த போகுது. எங்க ஊர் koomapatti தான். விவசாயத்தை பாருங்க, உலகத்துக்கு எப்படி இருக்கு. எங்க உலகத்துக்கே விவசாயத்தை சொல்லி கொடுக்கற நாங்க தாங்க. எப்படிங்க இருக்கும்? தரமா இருக்கா? மிரட்டி விட்டுருவோம். விவசாயம் நாங்க தான், நாங்க தான் விவசாயி. எப்படி பாத்துக்கோங்க. பாத்து நீங்களே பாருங்க.
என்னதான் வீடியோ வைரல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரீல்ஸை பண்ணாலும் ஒரு அளவு தான் இருக்குது. அதுக்கு மேலே போகும்போது கொஞ்சம் ஓவராக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு thangapandi அவர்கள் செஞ்சு வர விதம் மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்தி வருதுன்னே வரலாம். விவசாயம்னா நாங்கள் தான், விவசாய உலகத்துக்கு சோறு போடுறதே நான் தான் அப்படிங்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக விட்டு போட்டது ஒரு மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.